வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நான் வந்திருக்கிற இடம் வந்து பிரான்ஸ் நாட்டின் முக்கியமான ஒரு இடம். அதாவது உங்களுக்கு பின்னணியில் பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன், ஈவில் டவர். ஈவில் டவர்ன்ற பின்பகுதியில் நிற்கிறேன் இப்போ நான். இந்த பகுதியை நான் உங்களுக்கு காட்டிட்டு ஈவில் டவர்ன்ற முன்பகுதியை நான் வந்து காட்டுறேன். எனது வீடியோவுக்கு வந்து முதல் முதல் எனது சேனலுக்கு நீங்கள் வந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட வந்து லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் ஒன்று தாங்க. வாங்க தொடர்ச்சியாக நாங்கள் வீடியோ பார்ப்போம்.
இது பாருங்கள், இதில் வந்து ஈவில் டவரோட பின்பகுதியில் பீச் பீச் ஏரியா. அதாவது இதில் வந்து ஒரு பார்க் வந்து ஒன்று இருக்குது பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேரமுமே இராணுவம் வந்து ரோந்தில் போய் கொண்டிருக்கும், போலீஸும் வந்து ரோந்தில் போய் கொண்டிருக்கும். ஏனெண்டா இந்த இடத்துல வந்து கணக்கு வழிபறி கொள்ளையில் நடக்கும், நிறைய டூரிஸ்ட் வருவார். அதால் எந்த நேரமும் இராணுவங்கள் வந்து இராணுவம் போலீஸும் வந்து ரோந்தில் சுழண்டு கொண்டே இருக்கும் இந்த ஈவில் டவரை நோக்கி, ஈவில் டவர் அருகாமையில். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடக்க போகுது. இதில் அதுக்கான ஒரு கட்டட அமைப்பு தான் வந்து கட்டி நம்ம பாருங்க. சாதாரண ஒரு டெம்பர் டெம்பரியாக வந்து கட்டுற ஒரு பந்தல் செட்டு எவ்வளவு பலூட்டாக வந்து செய்யணும் வந்து பாருங்க. பெரிய மிஷினரி இல்லாமல் வச்சு. இந்த ஈவில் டவருன்ற சுற்று ஏரியாவுக்கு சுற்று ஏரியா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் ரவுண்டான ஒரு பரப்பாக இருக்கும். அதுக்கு அங்கால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கட்டடங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. முழு கட்டடங்களும் இந்த டவருக்கு அப்பாற்பட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்கு அங்கால தான் கட்டடங்கள் எல்லாமே இருக்குது. அங்கே பாருங்கள், அவ்வளோ பெரிய பெரிய கட்டடங்கள் எல்லாமே இருக்குன்னு. இஞ்சாலையும் பாருங்க கட்டடங்களை சுற்றி இருக்குது கட்டடங்கள் எல்லாம். இது வந்து வாரது டூரிஸ்ட் பஸ். இந்த ஏரியாவில் மட்டும்தான் இது ஓடும். பிரான்ஸ் இந்த ஏரியா மட்டும்தான் இது ஓடும். இது வந்து ஈவில் டவருண்டு முன்பகுதியை போய் கொண்டு நாங்கள். பாருங்க அவ்வளோ சனம் வந்திருக்கு. எல்லாமே இந்த நாட்டுக்காரர்கள், எல்லாம் வெளிநாட்டுக்காரர்கள்.
இது டவருக்குள்ளுக்கு நாங்கள் போய் இந்த மேலுக்கு வந்து போகிறதுக்கு இதுதான் வழி. இது இல்லாமல் வந்து நாங்கள் டிக்கெட் எடுத்து உள்ளுக்கு போகணும். பாருங்க, நிறைய பேர் இதில் போய் கொண்டிருக்கணும். இப்போ வந்து மேலே வந்து போகிறதுக்கு இதெல்லாம் வந்து டிக்கெட் எடுக்கணும்.
எந்த பக்கத்தை பார்த்தாலும் முன்பக்கம் மாதிரி தான் இருக்கும். எந்த பக்கத்தை பார்த்தாலும் முன்பக்கம் மாதிரி தான் இருக்கும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து காதலர்களுக்கான இடம்னு சொல்லி குறிச்சிருக்கணும். இது வந்து ஒரு பூக்கா பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு புட்டியாக இருக்குது பாருங்க. சின்ன சின்ன பூக்க பூக்கண்டுகள். ஆனால் பாருங்க அவ்வளோ பூ கலர் கலராக வந்து பூத்து. பறவையில் பாருங்க தாரா, அதோட வந்து புறா. இது வந்து முன்பகுதி. முன்பகுதிக்கு வந்துட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்தியா சைடில் வந்து ஒரு பெரிய ஆறு ஒன்று போகுது. அந்த ஆற்றுக்குள்ளேயும் வந்து டூரிஸ்ட் கப்பல்கள் இல்லாமல் இருக்குது. அவ்வளோ தூரத்தில் பெரிய பெரிய கட்டடங்கள் இருக்குன்னு பாருங்க. இந்த டைம் வந்து ஒரு அழகிய டைம் பாருங்க. பின்னேற டைம் நல்ல அழகாக இருக்குது.
இந்த பகுதி முழுக்கவே கேமரா அந்த கண்காணிப்புகள் பாருங்க. ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் இடத்துக்குள்ளேயே கேமராக்கள் இருக்கும். நிறைய கேமராக்கள் ஒன்று கூட்டியிருக்கணும். நாங்கள் ஈட்டாருன்னா முன்பகுதியில் அங்காள போகிறோம். எப்படி இருக்குன்னு வேற கிட்டதே சூப்பராக இருக்குது. அப்படி ஒரு அழகு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு சிலை ஒன்று இருக்குது, ஒரு குதிரை வீரன் சிலை. இதில் வந்து டூரிஸ்ட் கப்பல் ஏரியா இது. இதில் போய் நாங்கள் கப்பலில் வந்து ஏறலாம். அதுவும் டிக்கெட் தான். நான் ஒரு கப்பல் ஒன்று போய் கொண்டு இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். என்னது ஃபேஸ்புக்குக்கும் யூடியூப் சேனலுக்கும் வந்து ஆதரவு தாங்கோ. தொடர்ச்சியான இப்படிய வீடியோக்களை வந்து உங்களுக்கு நான் காட்சிப்படுத்துவேன்.